உயிரினும் மேலான அது உடன்பிறப்பு ஆம்பூரில் யுஜிசி வரைவு நெறிமுறைகளை திரும்பப் பெற வலியுறுத்தி திமுக அணி சார்பில் மின்னஞ்சல் அனுப்ப மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் யுஜிசி வரைவு நெறிமுறைகளை பெற மாணவர்களை மின்னஞ்சல் அனுப்ப வலியுறுத்தி திமுக மாணவர் அணியினர் மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தினர் மத்திய அரசு புதிய யுஜிசி வரைவு நெறிமுறைகளை அமல்படுத்தியுள்ளது அதனை திரும்பப்பெற மத்திய அரசுக்கு மின்னஞ்சல் அனுப்ப வலியுறுத்தி மாணவர்களிடையே திமுக மாணவர் அணியினர் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர் அதன்படி திருப்பத்தூர் மாவட்ட திமுக மாணவர் அணி சார்பில் ஆம்பூர் மஜ்ஹருல் உலும் கல்லூரி மாணவர்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது இந்நிகழ்ச்சிக்கு திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தே பிரபாகரன் தலைமையில் திமுகவினர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கினா் இதில் மாவட்ட திமுக அவைத் தலைவர் ஆர் எஸ் ஆனந்தன் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் அம்சவேணி ஜெயக்குமார் ஆம்பூர் நகர மன்ற வார்டு உறுப்பினர் என் கார்த்திகேயன் நகர அணி அமைப்பாளர் சரண்ராஜ் துணையமைப்பாளர் கௌதம் சத்யராஜ் வெங்கடேஷ் ஆனந்த் மற்றும் வார்டு செயலாளர் சவுந்தர் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கழக உடன்பிறப்புகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்